Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கம்பும் அவலும் வச்சு லட்டு தாங்க செய்ய போறோம். ரொம்பவுமே அட்டகாசமா இருக்குங்க. டேஸ்ட் சொல்லவே வேண்டியது இல்லைங்க, வேற லெவலா இருக்கும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்துக்கோங்க. அதை வந்து லேசா நம்ம வந்து வறுத்தாலே போதும். லைட்டா அந்த கம்போட மணம் வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்தாலே போதும். இப்ப பாருங்க, நல்லா இந்த பக்கம் ரெண்டு பரட்டு அந்த பக்கம் ரெண்டு பரட்டு பரட்டி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா சூடு ஏறிடும். சூடு ஏறினதுக்கு அப்புறம் இதை வந்து ஒரு தட்டுக்கு மாத்திரலாம். அதே அளவுக்கு வந்து நான் வந்து அவல் எடுத்திருக்கிறேன். அதையும் லேசா நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே நம்ம வறுத்து சேர்க்கிறங்காட்டி நல்ல ஒரு மணத்தை கொடுக்குங்க. அதை பாக்குறப்பவே நம்மளுக்கு வந்து சாப்பிடணும்னு தூண்டும். அந்த மணத்திலேயே நம்மளுக்கு வந்து லட்டு பிடிக்கிறப்பவே ரெண்டு லட்டாவது நம்ம சாப்பிட்டுருவோம். இப்ப பாத்தீங்கன்னா இதுவும் லேசா வறுத்தாச்சு. இந்த கம்பு கூட அதையும் சேர்த்துக்கலாம். அதே ஒரு டம்ளர் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அதையும் லேசா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதை வந்து ரொம்பவும் வறுக்க வேண்டியதில்லை, ஏற்கனவே வறுத்த கடலை தான். அதனால வந்து லேசா சூட்டுக்கு மட்டும் லைட்டா வறுத்தா போதும். இப்ப பாருங்க, அதையும் இதோடய சேர்த்துட்டேன். எள்ளு வந்து அரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதையும் லேசா வறுத்துக்கலாம். இந்த எள்ளு கூடயே ஒரு ஏழு எட்டு பாதாம் பருப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் லேசா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த லட்டு வந்து நம்ம வந்து ஒரு மாசத்துக்கு வச்சிருந்தாலும் கெட்டு போகாதுங்க. ஏன்னா எல்லாமே லைட்டா நம்ம வந்து வறுத்துட்டு தான் சேர்க்க போறோம். அந்த ஈரப்பதம் இல்லாம நம்ம வந்து லைட்டா வறுத்துட்டு தான் சேர்க்க போறோம். இப்ப பாருங்க, இதுவும் வறுபட்டுருச்சு. இப்ப இதை வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சோம் பாத்தீங்களா, அது கூட சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுட்டு இதை வந்து நல்லா பவுடரா அரைச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஃபேன் காத்து கீழே வச்சு நல்லா ஆற விட்டுறலாம். இன்னொரு பக்கம் வந்து அதே கடாயில வந்து நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து ஃபுல்லா நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கிறேங்க. இதுக்கு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்தீங்கன்னா ரொம்பவுமே டேஸ்டா இருக்கும். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரைனா ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து ரொம்பவும் கம்பி பதெல்லாம் வரணுங்கிறது இல்லைங்க, அந்த சர்க்கரை மட்டும் கரைஞ்சாலே போதும். இப்ப பாருங்க, ஃபுல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து மிக்சர் ஜாருக்கு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா அரைச்சு எடுத்துக்கலாங்க. லைட்டா கொரகொரப்பா இருந்தா போதும். இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சு எடுத்துட்டு நம்ம இதை வந்து ஒரு தட்டுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு தட்டுல சேர்த்ததுக்கு அப்புறம் இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு நம்ம வந்து பாகு வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். பாகு வந்து கொஞ்சம் சூட்டோடு இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப பாருங்க, இது போல நல்லா கலந்து விட்டுக்கலாம். கை பொறுக்கிற சூட்டுக்கு தாங்க நம்ம லட்டு பிடிக்கணும். இப்ப பாருங்க, நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு அந்த பாகு வந்து நல்லா இந்த மாவுல வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆயிட்டு இப்ப பாருங்க, உருண்டை பிடிக்கிறதுக்கு எவ்வளவு ஈஸியா இருக்குதுன்னு பாருங்க. ரொம்பவும் டேஸ்டான சுவையான கம்பு Aval laddu ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கிங்க. Thank you.